அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சென்னை மறைமலை நகரில் சிஎம்டிஏ லிமிட்டுக்குள்ள வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரூட்டில் இருக்கோங்க. கை காமிக்கிறோம் பாருங்க, செரா கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலை ஒட்டி உள்ள ரூட்லேயே வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தாங்க, 1.5 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு. இதுதாங்க நம்ம சைட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன். ரயில் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்டில் இறங்கி மெதுவாக நடந்து வந்தால் கூட 10 to 15 மினிட்ஸில் நடந்தே நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்மளுது. நம்மளுடைய சைட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா ரயில் நகர் சதாசிவம் சாலையில் 40 அடி ஆன் ரோட்டில் மறைமலை நகர் முனிசிபாலிட்டி டவுன்ஷிப்புக்குள்ளவே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு பக்காவான லொக்கேஷனில் உங்களுக்கு பார்த்த உடனே பிடிக்கிற வகையில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய சைட்ல இருந்து 500 மீட்டர்லேயே மறைமலை நகர் பேருந்து நிலையம் அமைஞ்சிருக்குதுங்க. நான் சொல்கிற பஸ் ஸ்டாண்டு வந்து மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டை சொல்லலைங்க. மறைமலை நகர் ஊருக்குள்ளே ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஸ்ட்ரைட் பஸ் வசதி இருக்குதுங்க. இங்கிருந்தே உங்களுக்கு டைரக்ட் பஸ் வசதி இருக்குது. கிளாம்பாக்கம், தாம்பரத்துக்கு நிறைய பஸ் வசதி இருக்குதுங்க. 500. இந்த பஸ் ஸ்டாண்டு மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்ல இருந்து 500 மீட்டர் சரௌண்டிங்லேயே உங்களுக்கு hospital, school, super market, medical shop, கோவில்கள், பார்க்கு, இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கிற மாதிரி ஒரு பக்காவான லொக்கேஷனில் தான் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மறைமலை நகர் சரௌண்டிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அல்லது இடம் வாங்கி உடனே வீடு கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சைட்டு வந்து ஒரு எக்ஸலண்ட்டான சைட்டுங்க. நல்லா க்ரோவிங் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு. அப்படின்னா நிறைய பிளாட்டுகள் இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்காதீங்க. நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது ரொம்பவே குறைவான பிளாட்டுகள் தாங்க இருக்குது. 6 பிளாட்டுகள் மட்டும்தான் இப்போ விற்பனைக்கு இருக்குதுங்க. அதுவும் இந்த 40 அடி தார் ரோடு பேஸ்லேயே நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கிறதுனால சீக்கிரமே புக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம சைட்டு, சுற்றி காட்டணும் பாருங்கள். இதுதான் நம்ம சைட்டு. கொஞ்சம் க்ளோஸ்அப்லேயும் கொண்டு போய் காமிக்கிறேன். இங்கே உங்களுக்கு 700, 1000, 1500, 2000 சதுரடிகளில் பிளாட்டுகள் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். லோன் ஆப்ஷனும் உண்டு. இல்லைங்க எனக்கு வீடாக தான் வேணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸாக உங்கள் விருப்பப்படி உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடும் கட்டி கொடுக்குறாங்க. லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட புக் பண்ணுறீங்கனால் உங்களுக்கு சிறப்பு சலுகையும் உண்டு. நான் இப்போ கை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ரோடு மெயின் ரோடுங்க, 40 அடி ரோடு. நாம் நிற்கிறது வந்து 23 ஃபீட் வைட் ரோடுங்க. இந்த பிளாட்டுகள் எல்லாமே விற்பனைக்கு இருக்குங்க. ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி பிளாட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற பிளாட்டுகள். இங்கு உங்களுக்கு ஒரு சதுரடியின் விலை 3499 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் மறைமலை நகர் சரௌண்டிங்கில் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே ஏதாவது பிளாட் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த சைட்டு வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சைட்டாக தான் இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிளாட்டை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். மறைமலை நகர் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் டிமாண்டு ஜாஸ்திங்க. அதனால் நீங்கள் யோசிக்காதீங்க. சைட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிச்சிருக்குன்னா உடனே புக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரவங்க யாராவது ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, மீண்டும் இணைவோம்.